ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பிரபல நகைச்சுவை நடிகரான கவுண்டமணி அவர்களுடைய மனைவி பாத்தீங்கன்னா நேத்து காலமானாங்க. அவருக்கு தமிழக வெற்றி கழகத்துடைய தலைவர் விஜய் அவர்கள் நேர்ல போய் அஞ்சலி செலுத்தியிருக்காரு. இந்த நிலையில தான் துக்க வீட்டுல இருந்து விஜய் அவர்கள் புறப்பட்டு போனப்போ சிரிச்சதா சமூக வலைதளங்கள்ல வீடியோ ஒண்ணு பரவலா பரவிட்டு வருது. இதுக்கு கடுமையான கண்டனங்கள் எழுந்த நிலையில அதுக்கு விஜய் ரசிகர்கள் பதிலடி கொடுத்துட்டு வராங்க. தமிழ் திரையுலகுல பல சகாப்தங்களாகவே காமெடியில கலக்கிட்டு வருபவர் தான் கவுண்டமணி அவர்கள். நொடிக்கு நொடி கவுண்டர் கொடுக்கிற அவருடைய ஸ்டைல் காரணமா தான் கவுண்டர் மணி அப்படிங்கிற பேர்ல காலப்போக்குல கவுண்டமணி அப்படின்னு ஆச்சு. சினிமால எப்படி காதலிக்கிறது, காதலுக்கு ஹெல்ப் பண்றது மாதிரி இருப்பாரோ நிஜ வாழ்க்கையிலுமே அவர் அப்படிதான். அந்த வகையில சாந்தி அப்படிங்கிறவங்களை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு கவுண்டமணி அவர்கள். இந்த தம்பதிக்கு பாத்தீங்கன்னா 2 பெண் குழந்தைகள் இருக்கிற நிலையில உடல்நல குறைவால நேற்று கவுண்டமணி அவர்களுடைய மனைவி சாந்தி காலமாயிருக்காங்க. சென்னை தேனாம்பேட்டையில கவுண்டமணி அவர்களுடைய இல்லத்துல பொதுமக்கள் அஞ்சலி செலுத்துறதுக்காக அவருடைய உடல் வைக்கப்பட்டுச்சு. கவுண்டமணி மனைவியுடைய திடீர் மரணம் திரையுலகினரையே அதிர்ச்சி அடைய செஞ்சிருக்கிற இந்த நிலையில பலரும் அவங்களுடைய மறைவுக்கு இரங்கல் தெரிவிச்சதோட நடிகர் கவுண்டமணி அவர்களுக்கு ஆறுதலும் சொல்லிட்டு வராங்க. அந்த வகையில நடிகரும் தமிழக வெற்றி கழகத்தினுடைய தலைவரான விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா தேனாம்பேட்டையில இருக்கிற நடிகர் கவுண்டமணி அவர்களுடைய வீட்டுக்கு போய் அவருடைய மனைவி சாந்தியுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்தியிருக்காரு. அங்க நடிகர் கவுண்டமணி அவர்களை கட்டி அணைச்சு ஆறுதலும் சொல்லியிருக்காரு. இந்த போட்டோஸ் அண்ட் வீடியோஸ் பாத்தீங்கன்னா சோசியல் மீடியால ரொம்பவே வைரல் ஆச்சு. இந்த நிலையில தான் சாந்தி அவர்களுடைய உடலுக்கு அஞ்சலி செலுத்திட்டு விஜய் தன்னுடைய கார்ல புறப்பட்டு போகும்போது அவர் சிரிச்சதா சமூக வலைதளங்கள்ல வீடியோவும் போட்டோஸும் பாத்தீங்கன்னா ஷேர் பண்ணப்பட்டு வந்துச்சு. ஒரு துக்க வீட்டுல கலந்துகிட்டு வீட்டுக்கு போகும்போது சிரிக்கலாமா அப்படின்னு பலரும் விமர்சனங்களை முன்வைக்க ஆரம்பிச்சுட்டாங்க. விஜய் இது மாதிரி எல்லாம் நடந்துக்க கூடாது அப்படின்னு சிலர் கண்டனமும் தெரிவிச்சிருக்காங்க. இந்த நிலையில தான் விஜய் சிரிச்சதுக்கு என்ன காரணம் அப்படிங்கறது பத்தியும் கவுண்டமணி அவர்களை விஜயை பார்த்தப்போ லேசா சிரிச்சாரு அப்படின்னு பதில் கொடுத்துட்டு வராங்க தவெகவினர். அதாவது கவுண்டமணி அவர்களுடைய வீட்டுல இருந்து விஜய் புறப்பட்டு போனப்போ ஒருத்தர் லேசா அவருடைய காலை மிதிச்சிட்டாரு. இருந்தப்பையும் விஜய் அவர்கள் சாதாரணமா அவருடைய காரை நோக்கி போயிட்டு இருந்தாரு. அப்போ ஒருத்தர் பாஷா நீதான் காலை மிதிச்சுட்ட, உன் மேல கேஸ் போட போறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதை கேட்டுதான் விஜய் அவர்கள் பாத்தீங்கன்னா லேசா சிரிச்சுட்டு தன்னுடைய கார்ல ஏறி போயிருக்காரு. விஜய் அவர்கள் கவுண்டமணி அவர்களுடைய வீட்டுக்கு அஞ்சலி செலுத்த போனப்போ விஜய பார்த்ததுமே ஒரு நொடி கவுண்டமணியே சிரிச்சிட்டாரு. இதெல்லாம் ஒரு பிரச்சனையா அப்படின்னு நெட்டிசன்ஸ் எல்லாம் கேட்டுட்டு வராங்க. அதனால ரெண்டு தரப்புலயுமே இப்போ ட்விட்டர்ல வார்த்தை யுத்தமும் ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரியான லேட்டஸ்ட் தவெக அப்டேட்ஸ்லாம் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னா மறக்காம நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி ஷேர் பண்ணுங்க. பாய், thank you.